வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோஹிணி எப்படியாவது நம்ம தான் பணத்தை பரட்டி கொடுத்தாகணும் போல், ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது, நம்ம எப்படியாவது அந்த கடையை வாங்கணும்னா ஏதாவது வழி பண்ணணுமே அப்படின்னு நினைக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. பேசாமல் கிராமத்து வீடை விற்றுடலாம், அந்த வீடு நம்ம பேரில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியோட அம்மாக்கிட்ட எதுவுமே அவங்க சொல்லலை. சொல்லாமல் நேராக கிராமத்துக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ அவங்க சொக்காரங்களை பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு பார்ட்டிக்காரங்களை கூப்பிட்டு வந்தீங்க, நான் கூட வீடு கொடுக்க முடியாது, பூர்வீக வீடு இருக்கட்டும்னு சொன்னேன், இப்போ அந்த வீடை நான் கொடுத்துர்லான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா உன் எதிர்காலத்துக்கு வேணும்னு சொல்லி தான் உங்கள் அம்மா வந்து வீட்டை உன் பேரில் எழுதி வச்சாங்க, நீ இன்னும் கொடுக்க வாய்ப்பு இல்லை, எனக்கு பிறகு என் பையனுக்கு வேணும் அப்படின்னு நீ சொன்ன, இப்போ நீ கொடுக்கணுங்கம்மா அப்படிங்கிறாங்க. என்னோடய தேவை எப்படி இருக்குது, நாங்கள் சென்னையில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், அதை டெவலப் பண்ணுறதுக்கு பணம் தேவைப்படுது, அதனால் வேணும் அப்படி இப்படின்னு சீனை போடுறாங்க. சரி, உன் மாப்பிள்ளை வீட்டில் வழிவகை பண்ண வேண்டியதானம்மா, இது உன் பூர்வீக சொத்தாக இருக்குது, அதுபோக உன் மாப்பிள்ளையை கூப்பிட்டுட்டே ஊருக்கு வர மாட்டேக்கிய வைக்க மாட்டேக்கிய அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நீங்கள் வீடை எடுத்துக்கிறீங்க, அந்த ஆள்கிட்ட கொடுக்குறீங்கன்னா சொல்லுங்கள், இல்லைன்னா வேறு ஆளை பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. ஏன் கல்யாணி கோவப்படுற, நான் அந்த ஆள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கால் பண்ணி பேசுகிறாங்க. அவர் உடனே பைக்கில் கிளம்பி வராரு. வந்து ஏம்மா முதல்ல வீடு தரமாட்டேன்னீங்க, இப்போ தாரேங்கிறீங்க, வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிறாங்க. ஒரு பிரச்சனை இல்லை, வீடை பாருங்கள் அப்படிங்கிறாங்க. வீடை சுற்றி பார்க்குறாங்க. வீடு பழைய வீடாக இருந்தாலுமே ரொம்ப நல்லதாக இருக்குது, இந்த வீட்டை நானே வந்துட்டு எடுத்துக்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு எப்போ பத்திரம் முடிச்சு பத்திரம் முடிக்க த தருவீங்க பத்திரம் முடிச்சு தருவீங்கன்னு கேட்குறாங்க. நான் எப்போனாலும் உங்களுக்கு பத்திரம் முடிச்சு தர தயாராக இருக்கேன், ஆனால் துட்டு உடனே வேணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அங்கே பாருங்கள், காசு த கையில் தந்தோன்னா நீங்கள் பத்திரம் போட்டு கொடுப்பீங்கன்னா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சரி, எப்போ நீங்கள் வந்து பத்திரம் ரெடி பண்ணிட்டு என்ன கூப்பிடுவீங்களா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு அனுப்பிடுறேன் ரோஹிணி அனுப்பிடுறாங்க. ரோஹிணி நேராக சென்னைக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு வழக்கம் போல் வேலையை பார்க்குறாங்க. அவங்க மனோஜை வந்து ரொம்பவே ஒரு மாதிரி நடத்துகிறாங்க கடையில் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறார் ரோஹிணிகிட்ட. ரோஹிணி, அந்த சீட்டில் கூட என்னால் இருக்க முடியல, கடையில் வேலை பார்க்குற அசோக் சொல்கிறான், இந்த மாதிரி நீங்களாம் அந்த ஓனர் இருக்கிற சேரில் உட்காராதீங்க, அப்படி உட்காந்தீங்க அப்படின்னு சொன்னால் முத்து சார் வந்து கேட்டால் எதுவும் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படிங்கிறான். முத்தெல்லாம் சாருங்கிறான். இப்போ எனக்கு சுத்தமாக மரியாதையே இல்லை. அதுபோக நான் அவங்கள வேலை வாங்கிட்டு இருந்தேன், இப்போ என்ன அவங்க வேலை வாங்குறது மாதிரி தெரியுது. நான் தான் ஓனர்னு என்னால் அனுபவித்து வாழ முடியல, அந்த அளவுக்கு தான் இருக்கேன். நீ எப்படியாவது உங்கள் அப்பாட்ட பணம் வாங்கித்தா ரோஹிணி, நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி ரோஹிணி காலிலே விழுந்துடுறாரு. ரோஹிணி ரொம்பவே அழுகிறாங்க. மனோஜ், நீ என் காலெல்லாம் விழ வேணாம், எங்கள் அங்கிள்கிட்ட நான் பேசிட்டேன், எங்கள் அங்கிளே பணம் கொண்டு வரேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ரோஹிணி நீ உண்மையாக சொல்கிற அப்படிங்கிறாங்க. உண்மையை தான் சொல்கிறேன், ஆனால் எங்கள் அப்பா வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன், ஆனால் நம்ம இருபத்தேழு லட்சம் கண்டிப்பாக வந்துடும், அதை மட்டும் நீ மறந்துட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி முப்பது லட்சம்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உங்கள் அப்பாவோட பணம் இருபத்தேழு லட்சம் தானே, அதை பேசிக்கலாம், நம்ம இருபத்தேழு லட்ச ரூபாயை கொடுத்துடலாம், கொடுத்துட்டு கடையை வாங்கிடலாம் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி கடையை வாங்குறதுக்கு சரி தான், அந்த கடனை எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறாங்க. மனோஜுங்க பாருங்கள், எங்கள் அங்கிள்கிட்ட இருபத்தேழு லட்ச ரூபா கொண்டு வர சொல்லிட்டேன், மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்க முடியாது, அதனால் அவர் கொண்டு வர பணத்தை வாங்கிட்டு நம்ம கடையை வாங்கிக்கலாம், நாங்கள் எங்கள் கடனை பார்த்துக்குறோன்னு சொல்லி பேசிடுவோம் ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க. சரி ரோஹிணி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் மாமாட்ட எப்படியாவது பேசி பணத்தை மட்டும் கொண்டு வர வச்சிரு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வந்துடும் மனோஜ், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் மாமா என்னைக்கு கிளம்புறாங்களா அப்படிங்கிறாங்க. அவர் ஃப்ளைட் டிக்கெட்டை பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னார், ஆனால் சீக்கிரம் வந்துடுவார் அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்ட்டு சொல்லிட்டு சந்தோஷமாக தூங்குறாரு. மனோஜ் சந்தோஷமாக தூங்குறதை பார்த்துட்டு ரோஹிணிக்கும் ஓரளவு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. எப்படியாவது அந்த கிராமத்து வீடை விற்றுட்டு அந்த பணத்தை வாங்கிடணும், வாங்கிட்டு எப்படியாவது புரோன்மணியை போய் பேசி நம்ம கூப்பிட்டு வந்துடணும், வேறு வ வழியே இல்லைனாலும் காலில் கீழே விழுந்தாலும் கூப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்காங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் மறுநாள் காலையிலே விடியுது. விடிஞ்சோடனே அந்த இடத்த வாங்குறவங்கிறவருக்கு மறுபடியும் ரோஹிணியை கால் பண்ணுறாங்க. நான் கல்யாணி பேசுகிறேன், அந்த இடத்த எப்போ எடுத்துக்கிறீங்க, எப்போ பத்திரம் முடிக்கிங்க அப்படிங்கிறாங்க. என்னம்மா ரொம்ப அவசரப்படுறீங்க, அந்த வீட்டில் எதுவும் வில்லங்கம் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஒரு வில்லங்கமும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இடம் வாங்குறவங்க அவசரப்பட்டால் பிரச்சனை இல்லை, இடம் கொடுக்குறவங்க வந்து எடுத்துக்கிறீங்களா எடுத்துக்கிறீங்களான்னா பயமாக இருக்கலாமா அப்படிங்கிறாங்க. ஏங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் பக்கத்தில் வேணாலும் விசாரிச்சுக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை, எனக்கு இங்கே பிஸ்னஸ் பண்ணதுக்கு பணம் தேவைப்படுது அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க, சார் ரைட்டு, இன்றைக்கி நான் வந்து பத்திரம் எழுதுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் இன்றைக்கி ஈவினிங் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி வேலைக்கு போயிடுறாங்க. அப்போ மனோஜ் கால் பண்ணி சொல்கிறாங்க ரோஹிணிக்கு, உங்கள் மாமாட்ட எதுக்கும் பேசிடு அப்படிங்கிறாங்க. சரி மனோஜ் அப்படின்ட்டு ஃபோன் வைக்கிறாங்க. அப்போ விஜயா மறுபடியும் விஜ் ரோஹிணிக்கு கால் பண்ணி, என்ன ரோஹிணி உங்கள் மாமாட்ட சொன்னியா சொல்லையா அப்படிங்கிறாங்க. ஆண்டி மனோஜ் உங்கள்கிட்ட ஒன்றும் சொல்லலையா அப்படிங்கிறாங்க. அம்மா எதுவும் என்கிட்ட சொல்லலையே அப்படிங்கிறாங்க. ஏன் நீ என்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கியா அப்படிங்கிறாங்க. ஆண்டி ஆண்டி நான் அதை சொல்லலை, எங்கள் அங்கிள் வராங்க, பணம் கொண்டு வராங்க, அதை தான் சொல்ல சொன்னேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, உங்கள் அங்கிள் வராங்களா, எப்போ வராங்க அப்படிங்கிறாங்க. தெரியல ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ உங்கள் அங்கிள் வராங்கன்னு சொல்கிற, பணமாக கொண்டு வராங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா, இந்த முத்து மீனாவும் முன்னாடி நீ யாருன்னு நிரூபிக்கணுமா, அவள் என்னமோ அவளை மாதிரி திரட்டிக்கட்டு மாதிரி நினைக்கா, நீ ரோஹிணின்னா யார், ரோஹிணி எவ்வளோ பெரிய பணக்காரின்னு நிரூபிக்கணும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நிரூபிப்பேன் ஆண்டி, பணம் எங்கள் அங்கிள் கொண்டு வராங்கன்னா என்றைக்குன்னு எனக்கு தெரியல, ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ண பிறகு சொன்னான்னு சொன்ன சொல்கிறேன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இப்போ தான் அந்த ஆண்டி என்கிட்ட சிரித்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக வித்யா கால் பண்ணுறாங்க. வித்யா எப்படியாவது புரோன்மணியை வந்து கூட்டு வா, எங்கள் வீட்டில் கிராமத்தில் உள்ள வீட்டை நான் விற்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற, உங்கள் அம்மா விற்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களே அப்படிங்கிறாங்க. எங்கள் அம்மாட்ட நான் ஒரு வார்த்தை சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஏ இது ரொம்ப தப்புடி, உங்கள் அம்மா மூலமாக வந்த வீடு, உங்கள் குடும்ப வீடு, அதை உன் பேரில் எழுதி வச்சுருக்காங்க, உனக்கு அப்புறம் உன் பையனுக்கு வரணும்னு அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது நீ வீட்டை கொடுக்கன்னு சொன்னால் என்னடி அர்த்தம் அப்படிங்கிறாங்க. கொடுக்கன்னு சொல்லலை, நான் அட்வான்ஸே வாங்கிட்டேன், ஆயிரரூவா அட்வான்ஸ் வாங்கிட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஈவினிங் ஃபோன் அடிக்கன்னு இருக்காரு, ஃபோன் அடித்தாரா நாளைக்கு பத்திரமா நாளான்னைக்கு பத்திரமான்னு தெரியல. பணத்தை வாங்கிட்டு எங்கள் அம்மாவுக்கு வேணால் கொஞ்சம் செலவு கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோக்கு விற்கிற அப்படிங்கிறாங்க. இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படிங்கிறாங்க. அங்கே தான் உனக்கு இருபத்தேழு லட்ச ரூபா தேவைப்படுதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, அதை தானே பயன்படுத்துவ அப்படிங்கிறாங்க. ஆமாடி என்ன செய்யணும்னு தெரியல, இல்லைன்னா ஒரு கடன் காவல் சிட்டிகிட்டே யார்கிட்டயோ வாங்கி எங்கள் அம்மாவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி முதல்ல உங்கள் கதையை பாரு, ஆனால் உங்கள் அம்மாட்ட சொல்லுறது நல்லதாக இருக்கும்டி அப்படிங்கிறாங்க. சரி நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னுட்டு இருக்கும்போதே இன்னொரு ஃபோன் வெயிட்டிங்கில் வருது. ஹலோ அப்படிங்கிறாங்க. இங்கே பத்திரம் எழுதுறவர்கிட்ட பேசிட்டேன், நாளைக்கே பத்திரம் போட்டுடலான்ட்டாங்க, நாளைக்கே நீங்கள் காசை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆ சரி ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. நாளைக்கு எப்போ வரும் அப்படிங்கிற ஆர்வத்திலே இருக்கிறாங்க. இங்கே ரோகிணி வீட்டுக்கு போனோடனே விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். ரோகிணிமா உங்கள் மாமா வராங்கல்ல, அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் அதெல்லாம் சொல்லி நம்ம சமைச்சிடலாம் அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலை என்ன விஜயா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஏங்க ரோகிணியை எவ்வளவு குறைச்சி மதிப்பிட்டு பேசுனீங்க அப்படின்னா பேசணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் பேசலைங்க, இந்த முத்து மீனாவும் நினச்சாங்கல்ல அப்படிங்கிறாங்க. அவங்க யாரும் நினைக்கல, நீ தான் அவங்க மருமக வந்து என் வீட்டில் பணம் வாங்கிட்டு வர மாட்டேங்கான்னு கோவப்பட்டுக்கிட்டு இருந்த. அது போக உன்கிட்ட வீட்டில் உள்ள பணத்தை பொது பணத்தை ஐய பணம்னு சொல்லிட்டோன்னு கோவத்தில் இருந்த, வேறு என்ன அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இதெல்லாம் வந்து ரோகிணி ரேஞ்சுக்கு இது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது. அவங்க மாமாவுக்கு ஃபோன் அடிச்சிருப்பா போல், அவர் எத்தனை லட்சத்தையோ கொண்டுக்கிட்டு வாராராம், அதான் என்றைக்கு வராங்கன்னு தெரியல, அதான் என்ன சமைக்கணும் எது சமைக்கணும்னு கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டில் வழக்கம் போல் என்ன செய்வோமோ அதை செய்ய வேண்டியதான், வார விருந்தாளை மரியாதையாக நடத்த வேண்டியதான், இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடியது அப்படிங்கிறாங்க. ஆண்டி எங்கள் அங்கிள் எதனாலும் சாப்பிட்டுப்பாங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவர் ஃபாரின்லேருந்து வராரு, அதுவும் மலேசியாலேருந்து வராரு, அவரை நம்ம சும்மா விட்டுற முடியுமா அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே எச்சரிச்சுக்கிட்டே ரோஹிணி ரூமுக்குள்ளே போகிறாங்க. பார்த்தீங்களாப்பா அம்மாவை பணம் வருதுன்னு என்ன இப்படிலாம் மாற்றி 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 பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க அப்படிங்கிறாங்க. டேய் முத்து, எனக்கு வேலை கிடைக்குதுன்னு பற்றி என்னையே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் படித்த பெரிய மாப்பிள்ளை தான் கட்டுவேன்னா உங்கள் அம்மா விஜயா. எனக்கு வேலை கிடைச்ச மறு நிமிஷத்துலேருந்து அந்த நிலைப்பாட்டே மாற்றிக்கிட்டு நான் வாக்கப்பட்டால் எங்கள் அத்தை மாமன் அண்ணாமலை தான் வாக்கப்படுவேன், நான் வேறு எந்த மாப்பிள்ளைக்கும் வாக்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அந்த மாதிரி நேரத்துக்கு தகுந்தாப்புல என்ன பணத்துக்கு தகுந்தாப்புல பேசுவாள், இதுதான் விஜயா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சிரிச்சுட்டு போகிறாங்க. இங்கே மீனா வந்து கேட்குறாங்க, அத்தை நான் அவங்க மாமா வந்த பிறகு சமைக்கிறதுக்கு நீங்களே மெனு கொடுப்பீங்களா நானே சமைக்கணுமா அப்படிங்கிற. ஏய் நீ சமைக்கிறதுலாம் அவர் சாப்பிட்டு வரோம், நான் சொல்லுவேன் அதை தான் சமைக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி சார் அப்படிங்கிறாங்க. மீனா உனக்கு தேவையா, அவர் வாராரு வராமல் போகிறாரு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க ரோகிணியோட மாமா வரும்போது நம்ம அதுக்குள்ள மரியாதை கொடுக்கணும்ல அப்படிங்கிறாங்க. அதை யார் இல்லைன்னு சொன்னால், அவரை பார்க்கவே மாமா மாதிரி தெரில, இவன் மாமாங்க. சரி பார்ப்போம், இந்த வாட்டி வரட்டும், அவரை வச்சு என்ன ஏதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இங்கே வித்யா ஒரு வழியாக பேசி புரண்மணியை சம்மதிக்க வச்சிடுறாங்க. புரண்மணியும் நீ என்னையும் கூப்பிட்டு சொல் கூப்பிடுமா வாரேன்றாரு. இங்கே வித்யா வித்யா ஃபோன் அடிச்சு சொல்லிடுறாங்க, அவர் வாரன்ட்டார் பயப்படாத அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிடி அப்படின்றாங்க. இங்கே கிராமத்துக்கு மறுநாள் காலையிலே கிராமத்துக்கு போகிறாங்க. பத்திரம் முடியுது. முடிஞ்சோடனே நேராக ரோ பணத்தை வாங்கிட்டு ரோகிணி அம்மாவை பார்க்க வராங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி ஒரு கள்ள கள்ள அழுகையை போடுதாங்க. ஏன்டி நீ அழுகிற அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, கிராமத்தில் இருக்கிற வீட்டை நீ விற்கக்கூடாது விற்கக்கூடாதுன்னு சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. அது விற்காம தானே இருக்கு பரவாயில்ல அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அதை விற்றுட்டேன் ஒரு ஆள்கிட்ட அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற, உனக்கு அப்புறம் கிருஷி பிறகுனா சொல்லிகிட்டே இருப்ப, நீ விற்றுட்டேங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு வேறு வழி தெரியலம்மா, நான் இந்த வீட்டில் பணக்காரி அப்படி இப்படின்னு ஏமாற்றி வச்சுருக்கேன். இப்போ மனோஜுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, கடை எங்களை விட்டு போகிற மாதிரி இருக்குமா. மனோஜ் வந்து இன்னொரு இடத்துல போய் வேலை பார்க்கவோ இல்லைன்னா அவரே சொந்த கடையிலே அவர் சம்பளக்காரனாக இருக்கவோ அவர் விரும்பலை. எனக்கும் அதை பார்த்து சகிச்சுக்கிட முடியலம்மா, அதனால தான் வீட்டை கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ எல்லாத்தையும் உண்மை நிலையை சொல்லி நீ விற்றுட்டுருந்தேன்னா எனக்கும் சந்தோஷம் தான். சரி கிருஷ்ணன் நீங்கள் பார்த்துக்குவீங்கன்னு சொல்லிட்டு இப்போ நீ உன் பையனாகவே கிருஷ்ணனை ஏற்றுக்க மாட்ற, அவன் வாழ்க்கைக்கு என்னடி எதிர்காலத்துக்கு என்னடி ஆகும், அவனுக்கு இருக்கிறது இந்த வீடு மட்டும் தான் நினச்சி அதை யாருக்கடி நீ கொடுத்த அப்படி இப்படின்னுட்டு இருக்காங்க. அம்மா என்னை மன்னிச்சிரு, உன் வீட்டுக்குள்ளே பணத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக பரட்டி தந்துடுறேம்மா அப்படிங்கிறாங்க. யாருக்கடி வேணும் உன் காசு, ஒருத்தருக்கு எனக்கு வேண்டாம், ஆனால் எனக்கு அப்புறம் என் பேரனுக்கு ஏதாவது வழி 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 வாய்ப்பு வேணும்னு தானடி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருமா அப்படி இப்படின்னு நடித்து வழக்கம் போல் நடிச்சுட்டு சரி கல்யாணி விடு, உனக்கு தேவைக்கு தானே பண்ணியிருக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இங்கே ரோகிணி அடுத்தாப்புல முகத்தை சிரிச்சுட்டு ரைட்டு அம்மா நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்பும்போது அவங்க வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. வித்யா நாளைக்கு காலையில் என்ன அங்கிள் வருது மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆ சரி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி மறுநாள் காலையிலே வர வச்சுருந்தாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் ஒரு மலேசிய தம்பதி முத்து காரில் வந்துட்டு அவங்க கோயிலுக்கு சாமி கும்பிடுதாங்க. கும்பிட்டு இங்கே நிறைய உறவுகள் இருந்துச்சு, இப்போ எல்லா உறவுகளுமே எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அவங்க தொடர்புலேயே நம்ம இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு முத்துட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நாங்களும் உங்கள் உறவு தான், வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்போ விஜயா வந்து யார் யாரெல்லாமா வீட்டுக்கு கூப்பிட்டு வரீங்க அப்படி இப்படின்னு இருக்கும்போதேம்மா அவங்கள சாதாரண ஆள் நினைக்காதங்க, மலேசியாவில் பெரிய பணக்காரங்க அப்படி. பணக்காரங்களா, அது மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி உட்காருங்க உட்காருங்க அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ரோஹிணிக்கு ஒரு கால் வருது. கால் வந்தோடனே ஆண்டி எங்கள் அங்கிளும் வந்துட்டாங்களாம், வீட்டு முன்னாடி நிற்காங்களாம் அப்படிங்கிறாங்க. ஏ மீனா வாடி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனா அவங்களும் எல்லோரும் ஆர்த்தி எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே ரோகிணி ஃப்ராடு மாமா தான் நிற்காரு. ஆர்த்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. முத்து எப்படி இருக்கீங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு பயங்கர பில்டப் பண்ணுறாரு. ரோகிணி கால் பண்ணா, அவசர செலவுக்கு ஒரு இருபத்தேழு லட்ச ரூபா வேணும்னா, அதான் அவள் அக்கௌண்ட்டில் அனுப்பிட்டேன், இருந்தாலும் உங்களை பார்த்துட்டு போகணுன்னு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க ரோகிணி மாமா வந்து கையில் தானே பணம் கொண்டு வரான்னு சொன்னாங்க, இப்போ ரோகிணி அக்கௌண்ட்டில் அனுப்பிட்டேன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா எல்லாமே உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யணுமா அப்படிங்கிறாங்க. ஓ என்கிட்ட சொல்லிட்டு சொல்ல வேண்டாம் செய்ய வேண்டாம், ஆனால் ஆண்டிகிட்ட இப்படி தானே சொன்னீங்க. அதுக்கு விஜயா ஏ மீனா வாயை பற்றிட்டு சும்மா ரெடி அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே என்ன ச ஆண்டி நல்லா இருக்கீங்களா, அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி அண்ணாமலை டீம் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்க்குறாங்க, இவர் யார் அப்படிங்கிறாங்க. ஆ இவங்களுக்கும் மலேசியா தான் அப்படின்னு சொல்லி முத்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அப்படியா மலேசியாவா, நீங்கள் எப்போ வந்தீங்க ரோகிணி, நீங்கள் இவங்கள நீங்கள் தான் கூப்பிட்டு வந்திருக்கியா அப்படிங்கிறாங்க. நான் கூப்பிட்டு வந்தேண்ணா, அவங்க நான் கூப்பிட்டு வரல, முத்து மீனாவும் கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. இங்கே ரோகிணி திருதுன்னு முழிக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு சிந்தனை வருது, ஆகா இவங்க உண்மையிலேயே மலேசியாங்காங்களே, இவர் டுபாக்கூரில் கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி முழிக்கிறாங்க. என்னென்ன சின்ன பார்க்குறீங்க, ஒரு மாதிரி பார்க்குறீங்க, நான் ரோகிணி சொல்லி நடிக்க வந்திருக்கேன்னு பார்க்கிங்களா, நான் உண்மையிலேயே அங்கேருந்து தான் வந்தேன் அப்படின்னு மறுபடியும் சொல்லுதாரு. உடனே ரோகிணி கண்ணை காட்டுதாங்க, நான் இதை சொல்ல சொன்னேனா அப்படிங்கிறாங்க. ஆ சரி பாப்பா சரி பாப்பா, ஏம்மா நான் அப்போ கிளம்பட்டுமா அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி உங்கள் அங்கிள் என்ன உடனே கிளம்புன்னு சொல்கிறாங்க, இருக்க சொல்லுமா நீ அப்படிங்கிறாங்க. அங்கிள் கொஞ்சம் இருந்து போங்க, ஒரு ஒன் ஹவர் இருந்து போங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா ஒரு ரெண்டு நாளைக்கு தங்க சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைம்மா எனக்கு வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன வேலை இருக்குது சம்மந்தி, நீங்கள் இன்னும் டிக்கெட் கிடச்ச பிறகு தானே போவீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை டிக்கெட்லாம் நான் எடுத்துகிட்டு தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் இருங்க மாமா, உங்களை வச்சு நிறைய வேலை இருக்குது, இவங்களை தெரியுதா மாமா அப்படிங்கிறாங்க. எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறாங்க. சரி மாமா மலேசியாவில் உங்கள் ஊர் எங்கேன்னு சொல்லுங்கள், அவங்களுக்கு தெரியுமான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்க. ஆஹா மலேசியாவில் நம்மளுக்கு ஒரு ஊரும் தெரியாதே, என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திருதிருன்னு முழிக்காங்க. தம்பி எனக்கு டபார்னு வந்து நினைவு வராது, வயசாகி போச்சு பார்த்தீங்களா, கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. உங்கள் ஊரே உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, உங்கள் ஐடி கார்டை கொடுங்க, அவங்க எந்த அட்ரஸ்ன்னு சொல்லி பார்த்து அவங்களுக்கு தெரியுமான்னு கேட்போம் அப்படிங்கிறாங்க. இங்கே திரு திருன்னு முழிக்காரு மணி. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி வணக்கம்.